கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் எமக்கு ஏவுதலாக கர்த்தர் தந்த வேத வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணிலில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்ற வேதவசனம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு சிநேகிதன் என்று சொல்லப்படும் பொழுது அவன் எந்த கபடமும் இல்லாமல், ஒளிமறைவு இல்லாமல் தன்னை சிநேகிக்கிற ஒரு நல்ல நண்பர்கள் நமக்கு தேவை. மனதை விட்டு சொல்லுகிற நண்பர்கள். இன்றைக்கி நம்ம பள்ளி படிக்கும் பொழுதும் சரி, கல்லூரி படிக்கும் பொழுதும் சரி, வேலை பார்க்கும் பொழுதும் சரி, நண்பர்கள் அநேகர் ஓடு பழகியிருப்போம். ஆனால் பள்ளி பருவத்திலே படிக்கும் பொழுது அந்த சிறு பிராயத்தில் பழகின அந்த நண்பர்களை ஒருபொழுதும் நாம் மறக்க மாட்டோம். அவர்கள் எந்த கபடமும் இல்லாமல் பழகுவார்கள். சிறு பிராயத்தில் வளரும் பொழுது ஒருவருக்கொருவர் அடித்து விளையாடியிருந்தாலும் கூட இருதயத்திலே கபடம் இருக்காது. சூதுவாது இல்லாமல் நாம் நேசித்திருப்போம் நண்பர்களை. ஆண் நண்பர்களாக இருக்கலாம், இன்று பெண் நண்பர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நண்பர்கள் என்று நாம் சொல்லும் பொழுது, அவர்களை சிநேகிக்கும் பொழுது அங்கே வெறு எந்த விதமான சுயமும் இராமல் வெளிப்படையாக, எந்த ஒளிவுமறைவும் இல்லாமல் நேர்மையாக தூய்மையாக நேசிப்பதுதான் சிநேகிதர். அந்த சிநேகிதர் எல்லா காலத்திலும் சிநேகிப்பார்கள். நீ விழுந்து போனாலும் உன்னை சிநேகிப்பார்கள், நீ உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் சிநேகிப்பார்கள். அந்த சிநேகிதர்களை நீ விட்டு விடாதே.
அது தேவன் கொடுத்த ஒரு உறவு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிநேகிதர்கள் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். அப்போ நீ கஷ்டப்படும் போது, வேதனைப்படும் பொழுது பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு உறவு தான் அந்த நண்பர், அந்த சிநேகிதர். அவரிடத்துல நீ பேசும் பொழுது நல்ல ஆலோசனையை தருகிற சிநேகிதராய் காணப்படுவார்கள். நல்ல சிநேகிதர்கள் அவர்கள் மீண்டும் உன்னை இடர்கிற வழியை காட்டாமல் அவர்கள் அறிந்து கொண்ட நல்வழி எதுவோ அதை காட்டுவார்கள். அப்படிப்பட்ட சிநேகிதர்கள் உன்னோடு கூட எப்பொழுதும் இருப்பார்கள், எந்த சூழ்நிலையும் இருப்பார்கள். வேதனை காலகட்டத்திலும் பாடுகள் நிறைந்த காலகட்டத்திலும் ஒரு நண்பர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றால் அவர்தான் நல்ல சிநேகிதர். அப்படிப்பட்ட சிநேகிதத்தை நீ நாட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் யோவான் பதினைந்து பதினைந்தில் சொல்லுகிறார், இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லாமல் என் சிநேகிதர் என்று சொல்வேன். காரணம், என் பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு சிநேகிதர் எதெல்லாம் உனக்கு அறிந்ததோ அதையெல்லாம் பகிர்ந்து கொள்வது. இயேசு தன்னுடைய சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எல்லோரும் என் சிநேகிதர்கள். காரணம், நான் பிதாவினிடத்திலே எதை கேட்டுக்கொள்கிறேனோ அதை எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். எதனால் அறிவிக்கப்பட்டது என்று பார்த்தோமானால், அவர்களை ஏற்றுக்கொண்டார் சிநேகிதர்களாய். அப்படி சிநேகிக்கிற ஒரு அன்பு தான் நிலைத்திருக்கும். ஒரு ஒரு அழ ஒரு துளி அளவாவது சுயத்தை நாடிவிட்டோமானால் அது சிநேகம் அல்ல. சுயம் இருக்கக்கூடாது. நண்பர்களிடையே ஏற்றத்தாழ்வு இருக்காது, சுயம் இருக்காது, ஒளிவு மறைவு இருக்காது. வெளிப்படையான ஒரு அன்பு, அது எதையும் நாடாது, எதையும் தேடாது. அந்த அன்பு எப்பொழுதும் கொடுக்கிற அன்பு. இயேசுவின் இடத்துல அந்த அன்பு இருந்தது. அவர் கொடுக்கிற அன்பு, கேள்விப்பட்டதை அறிவிக்கிற அன்பு, நல் வழிப்படுத்துகிற அன்பு, அது இயேசுவின் இடத்துல இருந்தது. அதனால தான் அவர் சொன்னார், நான் ஒரு நல்ல சிநேகிதர். ஹல்லேலூயா. தன் சிநேகிதரை எல்லோரையும் பார்த்து கேட்டதை அறிவித்தார், நல்வழிப்படுத்தும்படியாக. பரலோக ராஜ்யத்திலே அவரோடு அமரும் பொருட்டான காரியங்களை வெளிப்படுத்தி பேசினதை வேதத்திலே பார்க்க முடிகிறது.
சகோதரன் இடுக்கணிலே உதவுவதற்காகவே சகோதரன் பிறந்திருக்கிறார். அப்போ நமக்கு இடுக்கண் வரும் பொழுதெல்லாம் உதவி செய்கிறதுக்காகவே இந்த சகோதரன் நம்மோடு கூட பிறந்திருக்கிறான் என்பதை சகோதரர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே பார்க்கிறோம்ல, ஒருவருக்கொருவர் விரோதங்கள், சகோதர சகோதரிக்குள்ளாக ஒரு மன ஆவி இல்லை, ஒரு மனம் இல்லை. சகோதர சகோதரருக்குள்ளேயே ஒரு பொறாமையின் ஆவி பூந்து குடும்பத்தில் சமாதானத்தை குலைத்து விடுகிறதை நாம் பார்க்கிறோம். சமாதான குலைச்சலை கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட சமாதானத்தை கெடுக்கிற எந்த ஒரு காரியமும் நமக்குள் இருக்கக்கூடாது. இடுக்கணில் உதவ வேண்டும், ஓத்திரப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு அநேக சகோதரர்களே சகோதரர்களுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறார்கள், சகோதரிகளுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறார்கள், சகோதரிகளும் சகோதரர்களுக்கு விரோதமாக இடுக்கண் செய்கிறார்கள். அப்போது வேற எங்கேருந்து உனக்கு இடுக்கண் வரல, உன் சொந்த வீட்டாரே உனக்கு சத்துருன்னு சொன்னது போல உன் வீட்டாரே உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்து விடுகிறார்கள். இந்த நெருக்கமும் போராட்டமும் எதனால் வருகிறது? இந்த இந்த சகோதரர் பிறந்ததே இடுக்கணில் உதவதான் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் சகோதரன் பிறந்ததே உனக்கு இடுக்கண் செய்வதற்காகவே என்ற சூழ்நிலைகளை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை விட்டு மனம் திரும்ப வேண்டும். நாம் சகோதரருக்கு விரோதமாக எழும்பாதபடி அவருக்கு ஒரு பிரச்சனை என்றால், அவருக்கு ஒரு வேதனை என்றால் நாம் உடனே போய் நிற்கிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். எவ்வளோதான் பிரச்சனைகள் குடும்பத்துக்குள் இருந்தாலும் சரி, நம் சகோதரருக்கு ஒரு பாடு, நிந்தைகள், ஒரு அவமானம் நேரிடுகிறது என்றால் பிறருக்கு முன்பாக சகோதராய் பிறந்த உன் உடன் சகோதரருக்கு வேண்டி ஓடி போகிற ஒரு அனுபவம் உனக்குள் இருக்க வேண்டும். அது சகோதரியாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நாம் உடனே போய் அவர்களை தாங்கி பிடிக்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். அவர்கள் விழுந்து போகட்டும் என்று எண்ணக்கூடாது, சபிக்கக்கூடாது. நாம் இன்னைக்கு பெற்றோர்களை சபிக்கிறோம், கூட பிறந்த சகோதரர்களை சபிக்கிறோம். இந்த சாபம் ஒரு நாளும் நிலை பெற்றிருக்காது. ஆனால் நீ செய்கிற காரியம் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கும். வீணாய் விடுகிற சாபம் அது அது பறந்து போய்விடும், அது நிலை பெறாது. ஆனாலும் கர்த்தர் பார்வைக்கு நீ செய்கிற காரியம் அது அருவருப்பாய் காணப்படும். இன்னைக்கு நம்ம சொந்த சகோதரரை சபிக்கிறோம், சொந்த சகோ சகோதரியை சபிக்கிறோம். இல்லை, இடுக்கண் செய்யக்கூடாது, சாப வார்த்தைகளை பேசக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது. அவர்களை பற்றி ஒரு அவதூறான காரியம் உன் காதுகளை எட்டினால் அவர்களை காப்பாற்றுவதற்கு, அவர்களுக்கு ஏதோ ஒரு வழியில் உதவி செய்வதற்கு பிரயாசப்படணும் தவிர அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும்படியான காரியங்களை நாம் தலையிட்டு கொள்ளக்கூடாது. அதனால தான் இயேசு சொல்றார், நான் உனக்கு நல்ல சிநேகிதன், நான் உங்களை சிநேகிதன் என்று அழைத்தேன் என்று சொல்கிறார். நான் சிநேகிதன், நான் பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லுகிறார். காரணம், சிநேகித்ததுனால எந்த ஒளிவு மறைவும் இல்லை, எல்லாவற்றையும் தெளிவாய் சொன்னார். ஆனால் புரிந்து கொள்வதற்கு அது அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்களுடைய ஞானம் அதை புரிந்து கொள்ளவில்லை. அதனால் நாம் எதற்காக பிறந்தோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு கூட இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யும்படியாய் அவர்கள் ஒரு இடுக்கணில் மாட்டிக்கொண்டால் என்றால் அவர்கள் உதவி செய்ய வேண்டும், உபத்திரம் செய்யக்கூடாது. இன்றைக்கு அநேகர் உபத்திரம் செய்வதிலே பிரயாசப்படுகிறோம், உதவி செய்கிறதில் சோர்ந்து போய் விடுகிறோம். அப்படி அல்ல. சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். அந்த அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். நாம் நல்ல ஒரு சிநேகிதனாய் காணப்பட வேண்டும், நல்ல உதவி செய்கிற சகோதராய் காணப்பட வேண்டும். நாம் எதற்காக பிறந்தோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மரித்த பிறகு உன் வாழ்க்கை, நீ நடந்த வாழ்ந்த அந்த வாழ்க்கை தான் உன் பேரை நிலைநிறுத்தும். நீ வாழ்ந்த நாட்களில் நல்ல சிநேகிதனாய் வாழ்ந்தையா, எல்லாரையும் சிநேகித்தையா, எல்லாருக்கும் நன்மை செய்தையா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த மூச்சு காற்று நம்மை விட்டு போன பிறகு ஒன்றுமே இல்லை, எதுவும் உனக்கு நிலைத்திராது. அப்போ நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உதவுகிற அனுபவம் உனக்குள் இருக்க வேண்டும். நாம் பிறந்ததுக்கு ஒரு நோக்கமும் முகந்தரமும் உண்டு. அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். அநேகரை சிநேகிக்கிற ஒரு அனுபவத்தில் இருக்க வேண்டும். இயேசு நல்ல சிநேகிதர். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் சிநேகி சிநேகிக்கிறவராய் காணப்படணும். எல்லாரையும் சிநேகிக்க வேண்டும். எல்லா காலகட்டத்திலும் சிநேகிக்க வேண்டும்.
அதே போல சகோதர சகோதரிக்குள்ளாக ஒரு இடுக்கண், ஒரு நெருக்கம், ஒரு போராட்டம், ஒரு பாடு, நிந்தை, அவமானங்கள், கண்ணீர் கஷ்டத்தில் இருக்கிறார்களா? அவர்களுக்கு உதவி செய்யதான் நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நீ முடிவிலே அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுவாய். இயேசு தன் சகோதரராகிய நம்முடைய பாவங்களை முற்றிலுமாய் கழுவும்படியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். தன் பிள்ளைகளை காற்றுக்கொள்வதற்காக, பிள்ளைகளை மீட்டுக்கொள்வதற்காக, நம் பிள்ளைகளை ரட்சிப்பதற்காகவே தன்னை முழுமையாய் ஒப்பு கொடுத்தார். அந்த தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லா காலத்திலும் பிறரை நேசிக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள் இருந்தால் கர்த்தருடைய அனுகிரகம் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கும். எனவே நாம் பிறருக்கு இடுக்கண் செய்யாதபடிக்கு காலத்தை பார்த்து நேசிக்கிறா காலத்தை பார்த்து நேசிக்கிறவர்களாய் இராதபடிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் சீசர்களை எப்படி சிநேகித்தாரோ அப்படியே நாமும் எல்லா காலகட்டங்களில் நம் நண்பர்களை சிநேகி சிநேகிக்கிறவர்களாய் காணப்பட, உதவி செய்கிற சகோதரராய் காணப்பட வேண்டும். இப்படி நாம் வாழ்ந்தோமானால் நாம் பிறந்து பிறந்ததுக்கான ஒரு நோக்கமும் திட்டமும் நம் வாழ்விலே நிறைவேற்றப்பட்டிருக்கும். நம்முடைய பெயரை கர்த்தர் நிலைநிறுத்துவார். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, ஒருவேளை அநேக சகோதரர்கள் சகோதரிகளுக்கு இடுக்கண் செய்திருந்தால் எங்களை மன்னித்தருளும் அப்பா. என் உடன்பிறப்புக்கு விரோதமாக நான் செயல்பட்ட எல்லா செயல்பாடுகளிலிருந்து விடுதலை தாரும் சொல்லி ஜெபிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தொடுவீராக. மனம் திரும்பும் பொழுது என் தேவன் ஏற்றுக்கொள்ள அப்பா அருகிலே நிற்பதற்காக சோத்திரம். உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, உம்முடைய கிருபை வெளிப்படுவதாக, தொடுவீராக, சுகத்தை கொடுப்பேராக, பலத்தை கொடுப்பேராக. அப்பா எங்களுடைய வாழ்க்கை மாறட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா காலகட்டங்களிலும் எங்களுடைய சிநேகிதர்களை நாங்கள் சிநேகிக்கும்படியாக, அவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இடைப்படுவது அவர்களுக்கு ஒரு பாக்கியமாய் இருக்கும்படியாய் எங்களை மாற்றுவீராகப்பா. நாங்கள் போகிற இடமெல்லாம் சமாதானம் உண்டாகட்டும், குழப்பங்களும் அப்பா போராட்டங்களும் உண்டாகாதபடி எங்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படும்படியாக எங்களை ஆயத்தப்படுத்தும், பலப்படுத்தும், சகாயம் உண்டு பண்ணும். நாங்கள் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற அனுபவத்தை தாரும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இன்னல்கள், போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், கண்ணீர், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள் மறைந்து போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். என் தேவனே, எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தும், சரிப்படுத்துவீராக. எந்தெந்த காரியங்கள் எங்கள் உள்ளத்திலே பாரமாக இருந்ததோ, வேதனையாக இருந்ததோ, அவைகளை எங்களிலிருந்து அகற்றி போட்டு அப்பா, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக எங்கள் பாவங்களை எங்கள் விட்டு அகற்றி போடும் என்று நான் ஜெபிக்கிறோம். என் தேவன் தாமே எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்வீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக அப்பா, அந்த வார்த்தை அப்பா கிரியை செய்வதாக. இந்த சத்தம் துணிக்கிற இடங்களெல்லாம் என்னென்ன குறைகள் உண்டோ எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நிறைவாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புத கரம் இறங்கட்டும், விடுதலை கொடும், ஆச்சரியமாய் நடத்துவீராக. அதிசயமாய் நடத்துகிற தேவன் நீர், உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய திட்டங்கள் யாவும் நிறைவேற்றப்படுவதாக. என்னோடு இணைந்து ஜெபித்த பிள்ளைகளை நீர் தொட்டேர், விடுதலை கொடுத்தேன் என்று விசுவாசிக்கிறேன். என் தேவன் தாமே அவர்களை எடுத்து பயன்படுத்தும், செயல்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உங்களுக்காக விண்ணப்பங்களை தொடர்பு கொள்ளும்படி தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி மூலமாய் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் விண்ணப்பங்களை தெரிவிக்கலாம், ஜெபிக்கலாம். உங்களுடைய சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியிலே கர்த்தர் நிலைத்திருக்கும்படி கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார். உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு.